Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம சீனிக்கிழங்கு வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான pulikulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா சூடான சாதத்தில் இந்த குழம்பை கொஞ்சம் சேர்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட இன்னும் 2 வாய் எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு செய்ய நான் இன்றைக்கி 2 சீனி கிழங்கு எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா கழுவிடுங்க. கொஞ்சம் கூட மண் தூசு இருக்கக்கூடாது. கழுவிட்டு இது மேலே இருக்கக்கூடிய இந்த தோல் எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துருங்க. இல்லை உங்களுக்கு தோலோடு சேர்த்து செய்கிறது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தோல் சீவி தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், 2 கிழங்கையும் தோல் சீவி எடுத்தாச்சு. இப்போ இதை ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஷேப்பு சைஸ் ரெண்டுமே உங்களோட விருப்பங்க. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் பிடிச்ச சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 கிழங்கையும் கட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விடுங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. தாளிதம் பொரிஞ்சதும் இது கூட ஒரு 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 பல் பூண்டு பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சீனி கிழங்கை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கிழங்கு கொஞ்சம் சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிருக்கு. அந்த நிறமே மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளியை அப்படியே கட் பண்ணியும் சேர்க்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும்போது நமக்கு கிரேவி நிறைய கிடைக்கும். சேர்த்துட்டு அந்த தண்ணி வற்றி எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் வற்றிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா கருகாத அளவுக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு லெமன் சைஸ் புளியை 1 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்கிற சீனி கிழங்கு முழுமையாக வெந்துட்டு நல்லா திக்காகி வரணும். அது வரைக்கும் இதை கொதிக்க விடலாம். இப்போ இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை நல்லா வேக விடுங்க. பாருங்கள், ஒரு 7 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த சீனி கிழங்கு நல்லா வெந்துட்டு குழம்போட கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அரை டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
பாருங்கள், 2 நிமிஷம் போல் ஆயிருக்கு. குழம்பு முன்னை விட இன்னும் திக்காகி வந்திருக்கு. எண்ணெய்லாம் முழுமையாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் பொடியை நறுக்கி நம்ம மல்லி இலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சீனி கிழங்கு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.